நம்ம தென்காசி மாவட்டத்துல ஸ்கேட்டிங்ல கின்னஸ் சாதனைலாம் படைச்சிருக்கோம் அப்படின்னா நம்ப முடியுதா? கோவால நடந்த காம்படிஷன்ல கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் சொல்லி கொடுக்கிற இடம் நம்ம சுரண்டையில இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுதா? நம்ம வீட்டு குட்டி குட்டி பசங்களா ஸ்கேட்டிங், சிலம்பம், கராத்தே இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம குட்டி பசங்களையும் ஜாயின் பண்ணி விடலாம். இவங்க கிட்ட இருக்க ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா தனித்தனியா முக்கியத்துவம் கொடுத்து சொல்லி கொடுக்கறாங்க. பெண்களுக்கும் கண்டிப்பா சிலம்பம், கராத்தே, ஸ்கேட்டிங்லாம் சொல்லி கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபியூச்சர் இதுல கூட அமையலாம். அப்படி ஒரு கிளிப்பை தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். நம்ம தென்காசி மாவட்டத்துல இருக்க குட்டி பொண்ணு 1 மணி நேரம் 40 நிமிஷத்துல 30 கிலோமீட்டர் ஸ்கேட்டிங் பண்ணி கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கோவால போய் கோல்டு மெடல்லாம் ஸ்கேட்டிங்ல வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஸ்கேட்டிங் மட்டும் இல்லைங்க, கராத்தையும் சிலம்பமும் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி ஒரு இடம் நம்ம சுரண்டை கவிதா தேட்டர்ல தாங்க இருக்கு. சாட்டர்டே சண்டே போனீங்கன்னா நீங்களே பார்க்கலாம். அது போக குறிப்பங்குளத்திலையும் நம்ம அடைக்கலப்பட்டினத்திலையும் கிளாஸ் நடத்துறாங்க. யாரோ ஒருத்தருக்கு யூஸ் ஆகலாம், மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. வரட்டா.